மத்தியான சமையல் கிட்டத்தக்க முடியவே போகுது. வெண்பாவையும் ஆஷாவையும் எழுப்பி தானே நான் வந்தேன். அவங்க ரெண்டு பேரும் என்னதான் பண்ணிட்டு இருக்காங்கன்னு எனக்கு ஒண்ணுமே புரியல. அவங்களுக்கு வேற எக்ஸாம் வேற இருக்கு, படிக்கணும் இல்ல. ம் அவங்க விளையாட ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இல்லாட்டி அரட்டை அடிச்சுட்டு இருப்பாங்க. இதுதான் வேலை. நான் பல் தேய்ச்சிட்டு ஒழுங்கா வர சொன்னா ரெண்டு பேருமா என்ன பண்ணிருக்காங்கன்னு ஒண்ணுமே புரியல. ரெண்டு பேருமா தண்ணியில விளையாண்டுருக்காங்கன்னு நினைக்கிறேன். என்ன யாரோ வர மாதிரி சத்தம் கேக்குது. ஏ ஆஷா, சீக்கிரம் வா, அம்மா சமையல் பண்ணிட்டு இருக்காங்க. ஆஹா ஆஹா, சமையல் வாசனை எங்க வரைக்கும் வருது? கமகமக்குதே வாசனை. ம் அதானே பார்த்தேன். வந்த உடனே ரெண்டு பேரும் என்ன பண்றீங்க? டிவி தானே பாக்குறீங்க? கார்ட்டூனா? ம் கார்ட்டூன் பார்க்காம நீங்க இருக்க மாட்டீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும்.
அம்மா போங்கம்மா, இப்போ தானேம்மா ஹாலிடே விட்டுருக்காங்க. கார்ட்டூன் பார்க்கறதுல என்னம்மா இருக்கு?
வெண்பா, நான் கார்ட்டூன் பார்க்கல என்ன சொன்னேன்? எக்ஸாம் இருக்கல, எக்ஸாம் படிக்கிறதுக்கானே மெயினா ஹாலிடேவே கொடுத்துருக்காங்க. ஸ்டடி ஹாலிடேஸ் நம்ம பேரண்ட்ஸ் ரெக்வஸ்ட் பண்ணலாம் கொடுத்துருக்காங்க. அதனால அந்த டைமை வேஸ்ட் பண்ணக்கூடாது. சரி, கார்ட்டூன் பார்க்குற பாரு, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதை வேணா கூட பார்க்கலாம். ஆனா இன்னும் கொஞ்ச நேரத்துல நீ படிக்க ஆரம்பிச்சிடணும், நீயும் ஆஷாவும், சரியா?
ஓகேம்மா. அக்கா, நான் படிக்கணுமாக்கா? நான் இன்னைக்கு படிக்கவே மாட்டேனே.
என்ன சொன்ன, படிக்க மாட்டியா?
ஆ இல்லம்மா.
படிக்க மாட்டேன்லாம் சொல்லக்கூடாது, படிக்கணும். எக்ஸாம் இருக்குல்ல, ஃபைனல் எக்ஸாம் இது, நல்லா டைம் யூட்டிலைஸ் பண்ணி படிங்க. படிக்க மாட்டேன் எப்படி இருந்தா எனக்கு தெரியாது, மார்க் தான் குறைஞ்சி போயிடும். என்ன? சரி வெண்பா, இங்கே பாரு வெண்பா, நான் வந்து மத்தியானத்துக்கு சமைச்சு வச்சுட்டேன். ரஸ் ஆ
அம்மா, மத்தியானத்துக்கு என்னம்மா சமைச்சீங்க?
மத்தியானத்துக்கு வந்து ரசமும் அந்த பொட்டேட்டோ ரோஸ்ட் நீ எப்பவுமே கேட்பியே.
அம்மா, ரசமும் பொட்டேட்டோ ரோஸ்ட் பண்ணிக்கிங்க, சூப்பரா இருக்குமே. நீ அதுவும் நீங்க பண்றது, ஆஹா, இன்னைக்கு விருந்துதான் மத்தியானம்.
ம் விருண்டுலாம் இருக்கட்டும். சரி சரி, நான் சொன்ன ஞாபகம் வச்சுக்கோங்க. கொஞ்ச நேரமாக கார்ட்டூன் பாட்டத்துக்கு அப்புறம் படிக்க ஆரம்பிச்சிடணும், ஓகேவா? அதை மட்டும் இல்லை, இப்போ அம்மா போய் தூங்க போகிறேன். எனக்கு என்னன்னே தெரில, காலையிலேருந்து ஒரே தூக்கமாக வருது. ம் சரி சரி, எல்லா வேலையும் முடிஞ்சிடுச்சு, இப்போ நான் போய் தூங்க போகிறேன்.
என்ன, அம்மா போய் தூங்க போறாங்களா? அப்போ நம்ம பிளான் எல்லாம் சக்சஸ் ஆயிடும். அம்மா, நீங்க போய் தூங்காதீங்கம்மா. வெண்பாக்கா பிளான் வச்சிருக்காங்க, படிக்கக்கூடாதுன்னு. என்ன பண்ண போறாங்க தெரியுமா? அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூப்பிட்டு விளையாட போறாங்க. ஏ, இவ சொன்னாலும் நம்பவே நம்பாதீங்கம்மா. அவன் சும்மா ஏதோ சொல்றாம்மா, வேணும்னே என்னை போட்டு கொடுக்கறதுக்காகவே. அதெல்லாம் ஒண்ணுமே இல்லைம்மா, நான் படிக்கத்தாம்மா போறேன். ஃபைனல் எக்ஸாம்ல போய் யாராவது விளையாடுவாங்களா? இவ என்னமோ சொல்லிட்டுருக்காங்கன்னு நீங்க நம்பாதீங்கம்மா.
சரி சரி சரி, அக்காவும் தங்கச்சியும் உடனே ஆரம்பிச்சாதீங்க. சொன்னது ஞாபகம் இருக்கட்டும். உடனே சண்டை போடக்கூடாது, விளையாடக்கூடாது. கொஞ்ச நேரம் விளையாடிட்டு படிக்க ஆரம்பிச்சிடணும். அம்மா போய் தூங்க போறேன்.
அது மட்டும் இல்லை, அக்காவும் தங்கச்சியும் படிப்பை கட் பண்ணிட்டு விளையாடணும்னு பிளான் போட்டிங்கன்னா தயவு செஞ்சு இந்த பிளானெல்லாம் கட் பண்ணிடுங்க. ஏன்னா ஹாஃப் அன் ஹவர் ஒன்ஸ் நீங்கள் ஒன் நான் வந்து பார்ப்பேன் இங்கே படிக்கிறீங்களா இல்லையான்னு சொல்லிட்டேன்னு. அப்போதான் இருக்குது. என்னது, ஹாஃப் அன் ஹவர் ஒன்ஸ் படிக்கிறோமா இல்லையான்னு வந்து பார்ப்பாங்களா? என்னக்கா பிளான் பண்ணீங்க தானே, எனக்கு நல்லா தெரியும்க்கா. அம்மா கிட்ட நீங்கள் நல்லா மறைச்சிடலாம், ஆனால் என்கிட்ட எதுவுமே நீங்கள் மறைக்கவே முடியாது சொல்லிட்டேன். அது மட்டும் இல்லை, நீங்கள் மட்டும் இப்போ அக்காங்களை கூப்பிட்டு விளையாடுனீங்க அவ்வளோதான் சொல்லிட்டேன். அம்மாட்ட நான் போட்டு கொடுத்துருவேன் எல்லாத்தையும். ஏய் சும்மா இரு நீ, நீ தான் பேசுறேன்னு அவ்வளோதான் சொல்லிட்டேன். நீ பேசாம படி. ஏய், நீங்க அம்மா வந்துட்டு மேலே போயிட்டாங்க சரியா? அவங்க மேலே ரூம்ல தான் இருக்காங்க. அதை மட்டும் இல்லை, அவங்க தூங்கிட்டு இருக்காங்க. ம் சரி வேண்பா, அப்போ சரி நம்ம எல்லாருமே விளையாடலாம் சரியா? விளையாடலாம்ப்பா, ஆனா அம்மா ஒரு கண்டிஷன் சொல்லியிருக்காங்க, அரை மணி நேரத்துக்கு ஒரு வந்து பார்ப்பாங்களாம். அப்போ நம்ம என்ன பண்றது? அதுவும் சரிதான். சரி, அப்போ வந்து உங்களோட தங்கச்சி ஆஷா இருக்கால, அவளை மேல அனுப்புவோம். ஆ ஓகேவா? மேல உட்காந்து படிக்க சொல்லுவோம். ஓகேவா? மேல உட்காந்து படிக்க சொல்லுவோம். அம்மா வர நேரத்துல நமக்கு வந்து சிக்னல் கொடுக்கட்டும். அப்போ நம்ம என்ன பண்ணுவோம் தெரியுமா? ஆஹ் அதுக்காக தான் புக்ஸ் எல்லாமே எட்டுன்னு வந்திருக்கேன். ஓகேவா? அம்மா வர நேர உங்க அம்மா வர நேரத்துல அப்படியே புக்கு கையில வச்சுட்டு படிக்கிற மாதிரி ஆக்ஷன் தான், அவ்வளவுதான். அதுக்கப்புறம் அம்மா போயிட்டு உடனே விளையாட ஆரம்பிச்சிடலாம். ஐடியாலாம் நல்லா தான் இருக்கு. ஆனா தேடுறதுக்கு ஆளு என்னோட தங்கச்சியா, அவ இல்லாட்டி போட்டு குட்டுருவாளே. எல்லாருமே சேர்ந்து விளையாடலாம் பிளான் பண்றீங்க. அம்மாட்ட நல்லா போட்டு கொடுக்குறேன், இருங்க இருங்க.
ஓ தங்கச்சி செல்ல தங்கச்சி வெண்பா, அவளாம் போட்டு கொடுக்க மாட்டா. ஆஷா என்ன அப்படி மும்முரமா படிக்கிற? ஆஹ் என்னக்கா? அது ஒண்ணுமே இல்ல ஆஷா, நீ வந்துட்டு மேல போய் படி சரியா? அதை மட்டும் இல்ல, அம்மா வராங்களா, உங்க வெண்பாவோட அம்மா வராங்களா இல்லையான்னு சொல்லிட்டு பாட்டு நம்ம கிட்ட வந்துட்டு ஒவ்வொரு டேயும் சிக்னல் கொடுக்கணும். ஓகேவா? ஓடோடி சீக்கிரமா வா.
ஆ ஓகேக்கா. ம் சிக்னல் கொடுக்கணுமா? சிக்னலு. ஆமா, நான் அம்மா வந்து ஃபர்ஸ்ட் வெண்பாக்கா படிக்க சொன்னாங்க. அவங்க தான் படிக்காம இருக்காங்கன்னா நீங்க எல்லாருமா சேர்ந்து அவங்களோட கூட்டம் சேர்றீங்க, விளையாடுறேன் இது பண்றேன்னு. இருங்க, அம்மாட்ட நல்லா மாட்டி கொடுக்குறேன். ஆஷா, அம்மாட்ட போட்டு கொடுக்க மாட்டியே. அதுதான் நான் முதல் வேலையா அதுதான் நான் பண்ணணும். என்ன சொன்ன? அப்படி இல்லக்கா, அதுதான் முதன்மையான வேலை. அதாவது நீங்க சொன்னீங்க இல்லையா, அம்மாட்ட போட்டுக்கிட்டு இருக்க கூடாதுன்னு, அந்த முதன்மையான வேலையை தான் நான் பண்ணணும்னு சொல்ல வந்தேன். அதுக்கு போய் ஏன்க்கா இப்படி ஆச்சரியப்படுறீங்க? ம் அது இல்ல ஆஷா, ஏன் காது கொண்டு அம்மாட்ட போட்டு கொடுக்கறது தான் முதல் வேலைன்னு கேட்டுச்சு. சரி, என்னமோ ஒன்று அம்மாட்ட போட்டு கொடுக்க கூடாது, அம்மா அவங்க வெண்பா அம்மா வராங்கன்னா சிக்னல் கொடுத்து கொடுக்கணும் எனக்கு, சரியா? ஓகே, மேலே போய் படிக்கலாம். ஓகேக்கா.
ஏ ஆஷா, நீ தான் இல்லாட்டி இப்போ படிக்கணும். என்ன படி பாப்போம், என்ன படி பாப்போம்.
ஜாலியா இருக்குது. வேற ரூம்ல தூங்கிட்டு இந்த வெண்பாக்காவும் ஃப்ரெண்ட்ஸும் விளையாடிட்டு இருக்காங்க. அம்மா கிட்ட போட்டு கொடுக்கலாம் பார்த்தா அம்மா வேற தூங்கிட்டு இருக்காங்களே. தூங்குற அம்மா டிஸ்டர்ப் பண்ணா சுத்தமாவே பிடிக்காது, நல்லா திட்டுவாங்க. என்ன என்ன பண்றது? சரி, கொஞ்ச நேரம் படிப்போம், அதுக்கப்புறம் அம்மா வருவாங்களே, அப்ப பாத்துக்கலாம். துணியை காய போட்டுக்கோம். காய போட்ட துணியை எல்லாமே எட்டுன்னு வர வேண்டியது தான். அம்மா அந்த மாடிக்கு போறாங்க. அம்மா அம்மா நில்லுங்கம்மா, நல்லா போட்டு குட்டுற வேண்டியதுதான். என்னம்மா ஆஷா படிச்சுருக்கியா? அது சரி. ஆ வெண்பா படிச்சுட்டுக்காளா என்ன சொல்லு? நீ மட்டும் எடுக்க வேலை இருக்க. அம்மா நீங்க பாத்தீங்களாம்மா? நீங்க வந்துட்டு என்னையும் வெண்பாக்கவும் படிக்க தானேங்க சொன்னீங்க, படிக்க தானேம்மா சொன்னீங்க? ஆமா, ரெண்டு பேரும் ஸ்ட்ரிக்டா படிக்கணும்னு தான் சொல்லியிருக்கேன். இப்ப அம்மா அந்த வெண்பாக்கா ஃப்ரெண்ட்ஸ்லாம் கூட்டினுக்கு அந்த வெண்பாக்கா என்ன பண்ணாங்க தெரியுமாம்மா? அந்த வெண்பாக்கா ஃப்ரெண்ட்ஸ் தன்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே கூட்டிட்டு ஹால்ல விளையாடிட்டு இருக்காங்க எல்லாருமே படிக்காம. என்ன படிக்காம ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து விளையாடிட்டு இருக்காளா வெண்பா? ம் இருக்குது அவளுக்கு. ம் வெண்பா, என்ன வெண்பா ஃப்ரெண்ட்ஸோட விளையாடிருக்கியா நீ? வரேன் இரு. அக்கா உங்களாருக்கும் இருக்குக்கா.
அம்மா சீக்கிரம் வாங்கம்மா, இந்த அக்காங்க பாருங்க. என்ன என்ன அக்காங்கெல்லாம் படிக்கிறாங்க? நான் பார்த்தப்ப எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அக்காங்க விளையாடிட்டு தானே இருந்தாங்க. எப்படி அவங்க படிக்கிறாங்க? ஒருவேளை நம்ம தப்பா சொல்லிட்டோமோ?
வெண்பா என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? வெண்பா உன்னோட ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து படிச்சுட்டு இருக்கீங்களா? ஆ, இது என்ன அதிசயமா இருக்கு. ஆஷா நீங்க விளையாடதா சொல்லிட்டு இருந்தா, ஆனா நீங்க படிச்சுட்டு இருக்கீங்க. வெரி குட், படிக்கணும் இந்த மாதிரி தான் ஃபைனல் எக்ஸாம்ல. Very good. Asha அக்கா போட்டு கொடுக்கறதே உன் வேலையா போச்சு பாரு. என்ன போய் சொன்னியா கிட்ட? அக்காங்க அமைதியா சமத்தா உட்காந்து படிக்கிறாங்க பாரு, அந்த மாதிரி நீ படிக்கணும். ஆட விட்டுட்டு அக்கா விளையாண்டுச்சு, ஆட்டுக்குட்டி விளையாண்டுச்சு, கோழி குஞ்சு விளையாண்டுச்சுன்னு ஓவரா கடை விடக்கூடாது. ஓகே, ஒழுங்கா போய் படி சொல்லிட்டேன் சரியா? அடுத்து அங்க போட்டு கொடுத்ததே இருந்தா என்ன ஆகும்? நம்ம கான்சன்ட்ரேஷன் மிஸ் ஆகும் சரியா?
இல்லம்மா, ஆனாலும்
ஆஷா பேசாத, இதுக்கு மேல ஒரு வார்த்தை கூட நீ பேசக்கூடாது. ஆஷா மேல கிட்ட வந்து படிக்கிற எல்லா கொஷினையும் இன்னைக்கு ஓரல் சொல்லியே ஆகணும் நீ. வா ஆஷா.
என்ன அக்கா, என்னக்கா எல்லாருமே இப்போ படிக்கிறீங்க, ஆனா எனக்கு தெரிஞ்சிருக்கு நீங்க விளையாடி தானே. நீங்க உண்மையை சொல்லுங்கக்கா, அம்மாவுக்கு மேலே நீங்க ஆக்ட் பண்றீங்க, நீங்க இந்த மாதிரி நடிக்கிறீங்க தானே? கரெக்டாக சொன்ன ஆஷா. எங்களை என்ன நினச்ச? நம்மளாம் புத்திசாலிங்க சரியா? என்னடான்ட்டு நீ சொ இந்த மாதிரி சொன்ன, நீ நாம கேட்டப்ப என்ன சொன்ன? சொல்ல மாட்டேன்னு சொன்ன. ஆனால் போட்டு கொடுத்த பாட்டியா? இது நம்ம விளையாடும் போது நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம், நீ எப்படி தான்னாலும் போட்டு கொடுப்பேன்னு சொன்னது. யார் சொன்னாங்க தெரியுமா? உன்னுடைய அன்பான அக்கா வெண்பா சொன்னாங்க. அதனால அது எப்படிக்கா நான் அம்மாட்ட பேசுனேன்னு உங்களுக்கு எப்படி தெரிஞ்சது? அது எப்படி தெரிஞ்சுக்கிட்டோம் தெரியுமா? யார் அனுப்பினோம் தெரியுமா? நான் தான் வந்து நான் வந்து அபிய அங்கே என்னடா நடக்குதுன்னு பார்த்துட்டு நான் சொன்னேன். அவ தான் வந்து சொன்னான். அதனால் உடனடியாக வந்து கொண்டு வந்த புக் எல்லாமே எடுத்து வச்சு படிக்கிற மாதிரி ஆக்டிங் போட்டோம். எப்படி அம்மா விட்டுட்டாங்க பட்டியா? ஆனால் ஆஷா உனக்கு அம்மா வச்சாங்க பாரு ஆப்பு. நீ எங்கள் மேலே வந்துட்டு கம்ப்ளைண்ட் பண்ண பாட்டா, ஆனால் அந்த கம்ப்ளைண்ட் ஊ மேலே விழுந்துச்சு. அதனால் அம்மா சொன்னபடி நீ படிக்கணும் சரியா? சும்மா இந்த மாதிரி வாழைத்தனத்தை அடிக்கடி ரிலீஸ் பண்ணக்கூடாது, நம்மளை போட்டு கொடுக்க வேலையில வச்சுக்க கூடாது. <laughs> அக்கா இருந்தாலும் சரியான புத்திசாலி தான்க்கா நீங்கள்.